வணக்கம் தலைமையிலே. இந்த ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள் இத்தனை பொருளாதார தடைகளை இந்தியா மீது கொண்டு வந்தும் இன்னமும் நண்பன் ரஷ்யாவுடன் இந்த நொடி வரை இந்திய தேசம் இணைந்து நிற்பது நிச்சயம் பாராட்டுக்கு உரியது. இந்திய தேசத்தையும் இந்திய தேச பிரதமர் மோடிஜியும் நிச்சயமாக பாராட்டியாக வேண்டும். இத்தனை பேர் பொருளாதார தடை கொண்டு வந்துமே இல்லை, நாங்கள் எங்கள் நட்பை விட்டு விலகி வரமாட்டோம் என்று சொல்லி ரஷ்யாவுடைய இந்த இக்கட்டான நேரத்தில் அவருடன் இணைந்து நிற்பது நிச்சயம் பாராட்டுக்குரியது. நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஏன் இந்த ஒரு நாடு ரஷ்யாவை நம்ம போய் நட்பு பாராட்டணும், அமெரிக்கா சொல்படி ஐரோப்பிய நாடுபடி சொல்படி கேட்கலாம் அப்படின்னா, இது ரஷ்யாக்காக இல்லை, இது இந்தியா மீதுள்ள பொறாமை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரஷ்யா விட்டு விலகி வந்தாலுமே இவங்க இந்த பிரச்சனையை கொடுக்க தான் போகிறாங்க. இன்னைக்கு அமெரிக்கா இந்தியாவுடைய 8 நிறுவனங்கள் இந்தியாவுடைய 5 தனிநபர்கள் மேலே ஈரானிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கியதற்காக பொருளாதார தடை கொண்டிருக்காங்க. அதனால் ரஷ்யா மாத்திரமல்ல, இவர்கள் தொடர்ச்சியாக இதை போன்ற காரியத்தை செய்வார்கள். காரணம் இந்திய தேசத்தின் மேலுள்ள மிகுந்த பொறாமை. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நாம் யாரிடம் என்ன வாங்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் சொல்லி சொல்ல வேண்டியது அவருடைய வேலை இல்லை. அமெரிக்காவுடைய ஐரோப்பாவுடைய வேலையே கிடையாது. நமக்கென்று ஒரு இறையாண்மை இருக்கு. உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு. நமக்கு வந்து எவனும் சொல்லி நம்ம கேட்க வேண்டியதில்லை. என்னைக்காச்சும் சொன்னால் நீங்கள் யோசித்து பாருங்க, உங்கள் ஆயுசு காலம் முழுவதுக்குமே யோசித்து பாருங்க. இந்தியா வந்து அமெரிக்கா வந்து இங்கே தான் அதை வாங்கணும், இங்கே இதை வாங்கணும்னு சொல்லியோ, இல்லை ஐரோப்பிய நாடுகிட்ட இதை வாங்கணும்னு சொல்லியோ நிச்சயமாக நம்ம சொல்ல மாட்டோம். நம்முடைய வேலையை நம்ம பார்க்குறோம். அதே போல் அவனுடைய வேலையை அவன் பார்த்துக்கிட்டானோ அது நல்லது அவனுக்கு. அதை விட்டு விட்டு இந்தியாவிடம் வந்து இங்கே தான் அதை வாங்கணும்னு சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத காரியம். அதே போல் இந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வார்த்தை வந்து அவ்வளோ ஒரு பயமுறுத்தலுக்குரிய வார்த்தையாக நம்ம சீரியஸாக எடுத்துக்கணுமா அப்படின்னா அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. ட்ரம்ப் அதிபராக வரும்போது முதல் சொன்ன ஒரு வாக்குறுதி, நான் அதிபராக வருவதற்குள் இந்த ஹமாஸ் பிடித்து வைத்திருக்கிற இஸ்ரேலிய பணைய கைதிகளை வெளியே விடாட்டி அவர்களுக்கு நரகத்தை காட்டி விடுவேன், நரகம் என்றால் என்னன்னு காட்டுவேன்னு சொன்னார். அந்த பொடி இயக்கம் ஹமாஸ்ங்கிறது இன்னைக்கு முடிஞ்சு போன ஒன்றும் இல்லாத இயக்கம். அந்த வார்த்தையை கேட்கவே இல்லை, மதிக்கவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் பணைய கைதிகளை அவருக்கு விடலை. ஒரு சுல்லா ஒன்றுமே இல்லாத இயக்கத்துக்கிட்டே இந்த அமெரிக்கா ஒன்றும் பண்ண முடியல. இவ்வளோ பெரிய நாட்டை இவனுடைய வார்த்தையெல்லாம் ஒன்றுமே பண்ணிடாது. இதெல்லாம் வெற்று பூச்சாண்டிகள். இது ஒன்றுமே நம்மை பண்ணவே முடியாது. சொல்லப்போனால் நம் மீது பொருளாதார தடைகள் கொண்டு வந்தால் அது அவனுக்கு தான் நஷ்டம். ஒரு வியாபாரம் செய்கிறேன்னா நான் ஒரு ஆர்டர் கொடுக்குறேன், ஒருத்தர் அதை எடுத்து நல்லபடி செஞ்சு கொடுத்தாருன்னா அவர் மிக சரியாக பராமரிக்க வேண்டியது என்னுடைய கடமை. அவர் போயிட்டா என்னுடைய வியாபாரம் கஷ்டப்படும். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதே போல் சமீப காலங்களில் இந்த ட்ரம்ப்புடைய மனநோயாளி ட்ரம்ப்புடைய உளறல் மிரட்டல் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக வந்து இந்தியா பாகிஸ்தான் சண்டையை நான் தான் நிப்பாட்டின்னு சொல்லி பொய்யான தகவலை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்கிறார். இது மிகப்பெரிய தவறு. இப்போ அது இல்லாமல் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்ம இன்னும் ஆத்திரமூட்டும் வகையில் என்ன பண்ணுறாருன்னா, நான் வந்து பாகிஸ்தான் கூட எண்ணெய் வியாபாரம் செய்ய போகிறேன். அதாவது என்ன சொல்கிறார் ட்ரம்ப் அப்படின்னா, பாகிஸ்தானில் எண்ணெய் புதைந்து கிடக்கிறது, கச்சா எண்ணெய் புதைந்து கிடக்கிறது, ரிசர்வாக இருக்குது. நாங்கள் போய் அதை தோண்டி நாங்கள் அங்கே நிறுவனம் செய்து எண்ணெயை நாங்கள் வெளியே எடுத்து வியாபாரம் பண்ணுவோம். இதில் இன்னொரு ரொம்ப அந்த லொல்லா பேசுனது வந்து, ஒருவேளை இந்தியா வந்து பாகிஸ்தானிடம் இந்த கச்சா எண்ணெய் வாங்கும் சூழல் வரலாம் அப்படின்னு சொன்னது ஏற்றுக்கொள்ள முடியாது. தொடர்ச்சியாக ஆத்திரம் ஊட்டிக்கொண்டே இருக்கிறார் அமெரிக்கா ட்ரம்ப் மற்றும் இந்த ஐரோப்பியா கூட்டணிகள், சுல்லாங் கூட்டணிகள். இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, தொடர்ந்து இந்தியா பொருளாதாரத்தில் மிக வேகமாக வளர்ந்து கொண்டு போயிட்டு இருக்கு போவது. இதே சூழல் தொடர்ந்தால் உலகத்தில் முதல் இடத்துக்கு, அதாவது சீனா அமெரிக்காவை தாண்டி முதல் இடத்துக்கு வருங்காலத்தில் இந்தியா வரும். அது அவர்களால் ஏற்றுக்கொள்ள, கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ள முடியல. ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்க்கும்போது அவங்க பேசுவாங்க, மூன்றாம் தர உலக நாடும்பாங்க இந்தியாவை. அதே போல் அடிக்கடி ஒரு வார்த்தையை பதிவு பண்ணுவாங்க, கண்ட்ரி லைக் இந்தியா அப்படிம்பாங்க. அதாவது என்ன ஏதோ சொல்லும்போது இந்தியா போலுள்ள நாடுகளுக்கு இது தேவையில்லை, அவ்வளோ ஒரு மட்ட ரகமாக பேசி கொண்டிருந்தார்கள் அவங்கெல்லாம். இன்னைக்கு அவங்களெல்லாம் மிந்தி இந்தியா முதல் இடத்துக்கு போவது வந்து கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ள முடியல. இன்னைக்கு வந்து பொருளாதார வலிமை உள்ள நாடுனா முதல் நாடு இன்னைக்கு வந்து அமெரிக்கா. அவருடைய பொருளாதாரம், மொத்த பொருளாதாரத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு 30.51 ட்ரில்லியன் டாலர்கள் அவங்க பொருளாதாரம் முதலிடம். அதுக்கடுத்து வருவது சீனா வருது. அவங்க வந்து 19.23 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் சொல்லலாம் அவங்கள. மூன்றாவது வருவது வந்து ஜெர்மனி வருது. அவங்க 4.74 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக. நான்காவது இன்னைக்கு இந்தியா வருது, 4.23 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் நம்மளோடது. ஆனால் இன்னைக்கு நம்ம நாலாவது இடத்துல இருக்கோம். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வேகமாக முன்னேறது இந்தியா தான் முதல் இடத்துல இருக்கு இந்த மூன்று நாட்டை காட்டிலும். இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இந்த அமெரிக்கா, சீனா முதல் இரண்டு இருக்கிற நாடுகள், இரண்டு இடத்துல இருக்கிற நாடுகள் நமக்கு முன்னாலேயே சுதந்திரம் வாங்கிட்டாங்க. நமக்கு முன்னால் ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் அவங்க ஓடிட்டு இருக்காங்க. ஜெர்மனியும் நம்மளும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் வந்திருப்போம். ஏன்னா ரெண்டாம் உலகப் போரில் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளான நாடு ஜெர்மனி. பூஜ்ஜியத்திலிருந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்தியா சுதந்திரமாகுது, நம்மளும் பூஜ்ஜியத்திலிருந்து ஆரம்பிக்கிறோம். இது எப்படி எளிமையாக புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்குது, உலக நாடுகள் எல்லாம் ஓடுறாங்க. இதில் நமக்கு முதலையே வந்து அமெரிக்கா என்ற நாடு, அமெரிக்கா நபர் ஓடுறார், ரொம்ப தூரம் அவர் ஓடிறார், ஓகே. இரண்டாவது நமக்கு முன்னே ஓட ஆரம்பித்த சீனா என்ற நாடு ஒரு நபர், அவர் ஓடிட்டு இருக்கார், அவரும் வேகமாக ஓடுறார். அவர் ரெண்டாவது இடத்துல ஓடிட்டு இருக்கார், ரொம்ப தூரத்துக்கு நமக்கு முன்னால் தூரமாக ஓடிட்டு இருக்கார். மூன்றாவது இடத்துல ஜெர்மன்கிற நபர் ஓடுறாரு. நான்காவது இடத்துல இந்தியா என்ற நபர் தொடர்ச்சியாக முன்னுக்கு வந்து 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 பின்னாடி இருந்து வந்து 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 இன்னைக்கு நாலாவது இடத்துல அவங்க ஓடிட்டு இருக்காரு, அவங்கள துரத்திட்டு இருக்காரு. இந்த ஓட்ட வரிசை இப்படி போயிட்டு இருக்கு. இப்போ இந்தியாவுக்கு வந்து புதுசாக ஒரு நபர் வரார், ஓடுறதுக்கு புதுசாக ஒரு நபர் வரார். அவர் பேர் மோடிஜி. மோடிஜி ஓட வரார். இப்போ என்ன பண்றாரு இந்த புதுசாக வந்த நபர் வந்து இன்னைக்கு நிலைமைக்கு அந்த மூன்று பேரை காட்டிலும் வேகமாக ஓடுறார். இதான் புரிஞ்சுக்கணும். அவங்கெல்லாம் முன்னால் இருக்காங்க, உண்மைதான். ஆனால் இன்றைக்கு வந்த புதிய நபர், இந்த மோடிஜி என்ற புதிய நபர், புதிய இந்தியா அந்த மூன்றை பேர்த்தை காட்டிலும் மிக வேகமாக ஓடுறாரு. அவங்கனால அந்த அவங்களை விட வேகமாக ஓடிட்டு இருக்காரு. அப்போ இப்படியே ஓடினார் அப்படின்னா வருகின்ற வருஷத்துல, இன்னொரு 6 மாசத்துல நமக்கு கொஞ்சம் முன்னால் இருக்க ஜெர்மன் என்ற நபரை, நாட்டை இவர் முந்துவார் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் கழிச்சு இதே வேகமாக இவர் ஓடிக்கிட்டே இருந்தார்னா ரெண்டாவது இருக்க சீனா என்ற நாட்டை பிடித்து அதை முந்துவார் பொருளாதாரத்தில். இதே ஓட்டத்தை இவர் தொடருவார் என்றால், இவர் தான் வேகமாக ஓடுறது. ஒரு 2035 தாண்டும் போது முன்னாடி ஓடிட்டு இருக்கிற அமெரிக்கா என்ற நாட்டையும் அந்த நபரையும் துரத்தி பிடிச்சு இவர் முன்னுக்கு சென்று விடுவார், மோடிஜி என்ற நபர். ஏன்னா இன்னைக்கு இந்த புதிதாக வந்த நபர் தான் அதிகமான வேகத்தில் ஓடுறவர். இதுதான் இவங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. நாலாவது இடத்துக்கு வந்ததே இவங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உலக நாடுகள், இந்த அமெரிக்கா, ஐரோப்பிய போன்ற நாடுகள்ல அது இப்போ வந்து இன்னும் அதிகமாக வேகமாக ஓடுறதுனால இவங்களால மிந்திடுவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியறதுனால தான் இத்தனை பொறாமைகள், இத்தனை நம்ம மீது சூழ்ச்சி செய்து தடைகள். இவருடைய நோக்கம் வந்து ஒன்று ரஷ்யாவை வீழ்த்த வேண்டும் ஒரு நோக்கம். அதை காட்டிலும் இந்தியா முதலிடத்துக்கு வந்தால் இவங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியாது, ஜீரணிக்கவே முடியாது. மூன்றாம் தர நாடுன்னு நம்மளை சொல்லியிருக்கானுங்க. கண்ட்ரி லைக் இந்தியான்னு பேசுனவனுங்க நம்ம முதலிடத்துக்கு போய் நம்ம வந்து எல்லாத்தையும் தீர்மானிக்கும் இடத்துக்கு வரும்போது இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் இவ்வளோ பொறாமை. இந்த விஷயம் வந்து இந்த பொருளாதாரத்தை பார்க்கும் அனைத்து நபர்களுக்கும் உலகத்தில் தெரியும். நான் வந்து உலகம் முழுவதும் பத்திரிகை படித்து பேசுகிறேன், இங்கே இருக்க செய்தி படித்து பேசுறதில்ல. ஆனால் இவ்வளோ தெரிஞ்சிருக்கு எனக்கே, நான் ஒன்றும் இல்லாத நபர், எனக்கே தெரியுது. ஆனால் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்திலாம் இன்னைக்கு வந்துட்டு பொருளாதாரத்தை வீணாக்கி விட்டார் மோடிஜின்னு சொல்வது கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ள முடியாத, சொல்லப்போனால் ஒரு அருவருக்கத்தக்க வார்த்தைகள், ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மக்களை வந்து இவ்வளோ பொய்யாக திசை திருப்புவது, உலகமே பயப்படுது நம்மளுடைய ஓட்டத்தை கண்டு. ஆனால் இவர்கள் இப்படி பேசுவது மிக தவறு. நீங்கள் தேர்தலில் போட்டி போடுங்க, மோடிஜி ஜெயிச்சுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஜனநாயக நாட்டில் யாரும் ஜெயிக்கலாம், நானும் வரலாம், நீங்களும் வரலாம். ஆனால் உண்மையை பேசி வரணும், சொல்ல தெரியணும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மோடிஜியை விட இதெல்லாம் நல்ல திட்டத்தை கொண்டு வருவோம், மோடிஜியை விட இன்னும் வேகமாக ஓடுவோம், வலிமையான பாரதத்தை உருவாக்கம் சொல்லி நீங்கள் ஜெயிப்பது தான் மிக சரியானதை ஒழிய, ஒரு இவ்வளோ பெரிய தலைகீழ ஒரு பொய் சொல்லி இந்த மக்களை திசை திருப்புவது கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். இவர்களை பார்க்கும்போது எனக்கு இந்த அமெரிக்கா, ஐரோப்பாவை கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியும் இவர்களை இப்போ பார்க்கும்போது. ஏன்னா அவங்கெல்லாம் வேற நாடு, எதிரி நாடுகள், நம்முடைய கண்டு பொறாம. ஆனால் சொந்த நாட்டில் இருந்துக்கிட்டு சொந்த நாடு இவ்வளோ வேகமாக வளரும் போது இப்படி பொய்யாக பொறாமையாக பேசுவது அவர்களை காட்டிலும் இவர்கள் மோசமான ஆபத்தான நபர்கள் இந்திய தேசத்திற்கு. இந்த பதிவு முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு 1ஆம் தேதி ஒரு நல்ல மனிதரை, ஒரு நல்ல சிந்தனையை வந்து அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். பிரேசிலுடைய அதிபர் லூலா லூயிஸ் அப்படிம்பாங்க. இதே பிரேசில் கூட இந்த மனநோயாளி ட்ரம்ப் இதே மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு பிரேசில் மேலே 50% பிரேசில் பொருளுக்கு வரி விதிச்சிருக்காரு. நமக்கு 25% வரி விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னையிலேருந்து 1ஆம் தேதி நடைமுறைக்கு வருது. பிரேசில் மீது 50% வரி விதிச்சிருக்காரு. ஒன்றும் வரி வச்சா இங்கே ஒன்றும் பெருசாக பாதிக்காது, ஏற்றுமதியாளர் பாதிக்கும். இங்கேருந்து வந்து 100 ரூபாய்க்கு ஒரு பொருள் அனுப்பும்போது அவர் 25% வரி விதிச்சார் அப்படின்னா 125 ரூபாய் விலை அதிகமாகும் அமெரிக்காவில் விற்கும்போது. அப்போ அமெரிக்காவில் இந்திய பொருள் விற்காது. அப்போ யாரோட பொருளுக்கு அவர் வரி கம்மி பண்ணுறாரோ அந்த பொருள் விற்கும். இப்போ பாகிஸ்தானுக்கு நம்ம விட வரி கம்மிங்கும் போது பாகிஸ்தான் பொருள் அமெரிக்காவில் விற்கும், அதை தான் வாங்குவாங்க. இதுதான் இயல்பு. சரி, பிரேசில் மீது 50% வரி வச்சிருக்கார். பிரேசில் வந்து எந்த பொருள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆனாலும் அங்கே போகும்போது 50% வரி கூடுதலாக சேரும். 100 ரூபாய்க்கு ஒரு ஆப்பிள் பிரேசில்காரங்க கொடுக்குறாங்கன்னா 50 ரூபா வரியை போடுவார், 150 ரூபாயை மாறும். அந்த ஆப்பிள் அங்கே விற்காது. யார் வரி இல்லாமல் கொடுக்குறாங்களோ அந்த பொருள் விற்கும். ஆனால் மிக அருமையான கருத்தை பிரேசில் அதிபர் பதிவு பண்ணார். அவர் என்ன சொன்னார்னா, அமெரிக்கா உலகத்திலேயே மிகுந்த பொருளாதார சக்தி மிக்க நாடு இன்று.
அது எங்களுக்கு தெரியும். அதே சமயத்தில் அமெரிக்கா உலகத்தில் மிகுந்த இராணுவ வலிமை உள்ள நாடு இன்றைக்கு, அதுவுமே எங்களுக்கு தெரியும். அமெரிக்கா உலகத்தில் மிகப்பெரிய தொழில்நுட்பம் உள்ள நாடு, அதுவும் எங்களுக்கு தெரியும். ஆனால் இது எதுவுமே எங்களை பயமுறுத்தாது. மாறாக இது வந்து அவர்களை கவனத்தில் கொள்ள வைக்கும், அவ்வளோதான். இவங்க வந்து முதல் இடத்துல இருக்காங்கனால அதை நம்ம கவனத்தில் வச்சுக்கலாம், கன்சர்ன் பண்ணலாம், நம்ம கன்சர்னாக எடுத்துக்கலாம், அவங்களை கவனத்தில் நம்ம வச்சுக்கொள்ளலாம். ஸோ இது முதலிடத்துல இருக்காங்க அப்படிங்கிற அதுக்காக நம்ம பயப்பட வேண்டும் என்ற அவசியம் துளியுமே இல்லை. மிக அழகான கருத்தை அவர் பதிவு பண்ணியிருந்தார் பிரேசில் அதிபர். முதலிடத்தில் இருக்காங்க, எல்லாத்துலேயுமே வலிமையில் முதலிடத்தில் இருக்காங்க, பொருளாதாரத்தில் முதலிடத்தில் இருக்காங்க. அதனால் வந்து நாங்கள் வந்து அவங்களை கவனத்தில் வச்சுக்கோமே ஒழிய அவர்களை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது பதிவு பண்ணார். இதுதான் மிகுந்த சரியான கருத்து. பரஸ்பரம் நாடுகள் நம்மகிட்ட வியாபாரம் பண்ணலன்னா அவங்களுக்கும் நஷ்டம்தான். நம்ம கொடுக்குற பொருளுக்கு ஈக்குவலாக சமமாக இன்னொரு நாட்டை தேடணும். சீனாவை போய் தேடணும் அவங்க, இல்லை பாகிஸ்தான் போய் தேடணும். புதுசாக அவங்கள செய்ய வைக்கணும், வாங்க வைக்கணும். ஏகப்பட்ட சிரமம் இருக்குது, சட்ட சிக்கல் இதில் இருக்குது. சுலபமாக வந்து இந்தியாவை புறந்தள்ள முடியாது, இந்திய பொருட்களை புறந்தள்ள முடியாது. இந்த இப்போ இந்தியாவிலேருந்து அரிசி போகுது, அரிசி வாங்கி சாப்பிட செய்கிறாங்க, இல்லை நம்மகிட்ட வாங்கி காசு கொடுத்து வாங்கி கொட்டவா செய்கிறாங்க? இல்லை, காசு கொடுத்து வாங்கி உபயோகப்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு தேவையான பொருள்லாம் வாங்குவானே ஒழிய தேவையற்ற பொருளை வாங்க மாட்டான். அப்போ இந்த பொருள் அங்கே போனால் அவனுக்கு தான் நஷ்டம், அவனுக்கும் நஷ்டம், நமக்கும் நஷ்டம். மிக அழகாக பதிவு பண்ணியிருந்தார் பிரேசில் அதிபர். அதே போல் தொடர்ச்சி அப்படி பண்ணும்போது அவர் ஒரு தொப்பி அணிஞ்சிட்டு பேசினார் பிரேசில் அதிபர். பிரேசில் பிலாங்ஸ் டு பிரேசிலியன்ஸ் அப்படின்னு சொல்லி தொப்பி போட்டிருந்தார். அதாவது பிரேசில் மக்களுக்கு சொந்தமானது, அது அமெரிக்காவுக்கு சொந்தமானது இல்லை. இந்தியா இந்தியாவுக்கு சொந்தமானது. நம்மளுடைய சொல்லும் அந்த மக்கள் சொல்லும் கருத்து தான் இங்கே முக்கியமே ஒழிய அவர்கள் சொல்லும் கருத்து நமக்கு முக்கியமே கிடையாது. இதை விட ஒரு பெண் அதிபர் வந்து ஒரு நாட்டோட ஒரு பெண் அதிபர் பதிவு பண்ணியிருந்தாங்க. அது பேர் சரியாக ஞாபகம் வர மாட்டேங்குது. அமெரிக்கா மட்டும் ஒரே ஒரு நாடு உலகத்தில் இல்லை, அதை தாண்டி 194 நாடுகள் இன்னும் இருக்கு. அமெரிக்கா கதவை மூடினா நமக்கு இன்னும் 194 நாளில் கதவை திறக்கும். அதனால் அமெரிக்கா மட்டும் தான் ஒரு நாடு என்று மட்டும் நினைத்துக் கொள்வது மிகப்பெரிய தப்புன்னு பெண் அதிபர் பதிவு பண்ணாங்க. இவர்களுக்கு இருக்கும் துணிச்சல் இந்த சின்ன சிறு நாடுகளுக்கு, அதுவும் பிரேசில் அதிபர் பதிவு பண்ணும்போது சொல்லியிருந்தார், இதை போன்ற இந்த மனநோயாளி ட்ரம்ப் பண்ணும் காரியம் வந்து அங்கே 20 கோடி மக்களை வந்து பாதிக்கும், என்றாலும் நாங்கள் மாற்று வழியை தேடிக்குவோம் அப்படின்றாரு. மாற்று வழியை நம்ம தேடிக்கலாம். நம்ம வந்து நம்ம பொருளை வாங்காது அவனுக்கு மிகப்பெரிய நஷ்டம். இந்த சின்னம் சிறு நாடுகளுக்கு இவ்வளோ துணிச்சலோடு இவ்வளோ தேசப்பற்றோட பேசும்போது இவ்வளோ பெரிய நாடுகளில் உட்காந்துட்டு இவ்வளோ செல்வ செழிப்பாக வாழ்ந்து கொண்டு புறம் பேசுவது, பொய்யாக பேசுவது ராகுல் காந்திக்கும் இந்த பிரியங்கா காந்திக்கும். இவங்களாம் சின்ன வயசுல இருக்காங்க, இவங்களுக்குலாம் இது அழகே அல்ல. அதே போல் வந்து ஏற்றுமதி இறக்குமதியை வந்து நம்ம கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சோம்னா நம்முடைய ஒரு ராஜதந்திரம், வியாபார தந்திரம், வியாபாரத்தில் வந்து ஏன் இந்த தேசம் முதலிடத்தில் நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்லி மிக அழகாக புரியும். நம்ம வந்து ஏற்றுமதி செய்யும் முதல் 5 நாடுகள் பார்த்தீங்கன்னா முதல்ல அமெரிக்காவுக்கு தான் அதிகமான பொருள் ஏற்றுமதி பண்ணுறோம். 17.73%, 18% பொருள் நம்ம அனுப்புகிற பொருள் அமெரிக்காவுக்கு போகுது. இரண்டாவது வந்து யுனைடெட் அரபு எமிரேட், யூஏஇம்பாங்க, அவங்களுக்கு வந்து 8.15, 8.25% பொருள் அவங்களுக்கு போகுது. இப்போ 100 ரூபாய்க்கு ஒரு பொருள், நம்ம 100 ரூபாய்க்கு 100 பொருள் அனுப்பணும்னா அதில் 18 பொருள் அமெரிக்காவே வாங்கிக்கிறாங்க, 8.25 யூஏஇ வாங்கிக்கிறாங்க. மூன்றாவது நெதர்லாந்து, இந்த ஹாலந்து குட்டி நாடு, அவங்க வந்து 5.12% வாங்குறாங்க. அது என்ன காரணம்னா நெதர்லாந்து வந்து அவங்க வாங்கி அங்கிருந்து ஐரோப்பிய நாடுக்கு மாற்றுறாங்க, மாற்றி அனுப்புகிறாங்க, அவங்க அதில் ஒரு லாபம் சம்பாதிக்கிறாங்க. அதனால் மூன்றாவது இடத்துல ஹாலந்து இருக்குது. நான்காவது இடத்துல வந்து இங்கிலாந்து இருக்குது. அவங்க வந்து கிட்டத்தட்ட 3% பொருளை அவங்க வாங்கிக்கிறாங்க. ஐந்தாவது இடத்துல சீனா இருக்குது. நம்ம சீனாவுக்கு வந்து 3.81% பொருளை நம்ம சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். இந்த நாடுகள் தான் 5. அதிகம் வாங்குறது அமெரிக்கா தான், அதை நம்ம ஏற்றுக்கலாம். கிட்டத்தட்ட 18% பொருள் அவங்க வாங்குறாங்க. அதே சமயத்தில் 5 முதல் இறக்குமதி நாடுகள் பார்த்தா முதல்ல சீனாவிலிருந்து தான் அதிகமாக இந்தியாவுக்கு வந்து இறக்குமதி ஆகிட்டு இருக்க பொருள். கிட்டத்தட்ட 15.06, 15% பொருள் சீனாவிலிருந்து தான் இந்தியாவுக்குள்ளே வருது. இரண்டாவது ரஷ்யாவிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு 9.10% ரஷ்யாவிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. மூன்றாவது யுஏஇ, யுனைடெட் அரபு எமிரேட்லேருந்து வருது, 7.11% பொருள் வருது. நான்காவது அமெரிக்காவிலேருந்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம், 6.04% நம்ம வாங்குறோம். ஐந்தாவது சவுதி அரேபியாவிலேருந்து வாங்கிட்டு இருக்கோம், 4.71% பொருட்கள் சவுதி அரேபியாவிலேருந்து வருது. நல்லா கூர்ந்து கவனிச்சிங்கன்னா போதும், இப்போ புரியும். நம்ம ஏற்றுமதி செய்யும் நாடுகள் முதல்ல அமெரிக்கா, இரண்டாவது யுனைடெட் அரபு எமிரேட், மூன்றாவது ஹாலந்து, நான்காவது இங்கிலாந்து. இந்த வரிசையில் எல்லாமே விலை அதிகமாக கிடைக்கும், நல்ல ரேட் கிடைக்கும்பாங்க. பிஸ்னஸில் ஒரு பொருள் போச்சுன்னா நல்ல ரேட் கிடைக்கும், நல்ல லாபம் சம்பாதிக்கலாம். லாபம் சம்பாதிக்கும் நாடுகளுக்கு மிகச்சரியாக ஏற்றுமதி பண்ணுறோம். அதே சமயத்தில் இறக்குமதி பண்ணுற நாடு பார்த்திங்கன்னா முதல்ல சீனா. நமக்கு வந்து எதிரி நாடு தான் பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனால் வியாபாரத்தில் பார்த்தா சீனால தான் வாங்குறோம். ஏன்னா விலை கம்மியாக கிடைக்கும். சீனா கூட உலக நாடுகள் யாருமே விலையில் போட்டி போடவே முடியாது. குவான்டிட்டியில் அவர்கள் கொடுக்கும் இப்போ 1 லட்சம் பொருள் வந்து 1 லட்சம் டிஷர்ட் வேணும்னா சீனா உடனே செய்ய முடியும். 10 லட்சம் டிஷர்ட் வேணும்னாலும் சீனாக்காரங்களால் கொடுக்க முடியும். விலை கம்மியாகவும் கொடுப்பாங்க, குவான்டிட்டிலையும் கொடுக்க முடியும் சீனானால. நம்ம சீனாட்ட தான் அதிகம் வாங்குறோம் விலை கம்மியாக. அதுக்கப்புறம் ரஷ்யாட்ட விலை கம்மியாக வாங்கிக்கிறோம். 9% ரஷ்யாட்ட தான் வாங்குறோம். அதிகமாக ரஷ்யாட்ட இருந்து இன்றைக்கி வந்து எண்ணெய் வந்துகிட்டு இருக்கு. நாளைய காலங்கள் ஆயுதங்கள் சேரும்போது சீனாக்கு மேலே நிச்சயமாக ரஷ்யா வரும். அதே போல் விலை கம்மி அந்த யூஏஇலாம் வந்து எண்ணெய்கள் நம்ம வாங்குறோம். அப்போது இந்த மோடிஜி வந்த பிறகு இவருடைய வியாபார தந்திரம், பொதுவாக இந்த குஜராத் மக்கள் வந்து வியாபாரத்தில் மிக தந்திரம் மிக்கவர்களாக இருப்பாங்க. குஜராத் மக்கள் விலை எங்கே நல்லா கிடைக்குமோ, ரேட் கிடைக்குமோ அங்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறோம். விலை எங்கே சலிசா குறைவாக சலுகையாக கிடைக்குமோ அங்கேருந்து இறக்குமதி பண்ணிக்கிறோம். இதனால தான் இவ்வளோ பெரிய முன்னேற்றத்தை நோக்கி நம்ம ஓடிட்டு இருக்கோம். பிறர் சொல்லுவதை போல வியாபாரம் தெரியாமல் அமெரிக்காவிலேருந்து இங்கிலாந்துலேருந்து அதிகமாக இறக்குமதி பண்ணிக்கிட்டு சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஏற்றுமதி பண்ணியிருந்தோம்னா தலைகீழ பஞ்சத்தை நோக்கி தேசம் போயிருக்கும். இதுதான் மிகப்பெரிய வெற்றியின் ரகசியம். மோடிஜி, நிர்மலா சீதாராமன் பாராட்டாமல் இருக்கவே முடியாது. இந்த வியாபார தந்திரம் இதனால தான் நம்ம முதலிடத்தை நோக்கி போவதற்கு மிக முக்கிய காரணம். அதனால் யார் சொல்கிறாங்க பற்றிலாம் கவலையே படக்கூடாது. எந்த நாடு மிரட்டுதும் கவலையே படக்கூடாது. நம்ம செய்கிறோம், பொருள் செய்கிறோம், விற்கிறோம், காசு வாங்கிக்கிறோம். யாருக்குமே அடிபணிந்து போவது மிகப்பெரிய தவறான செயல். இன்னைக்கு வரைக்கும் துணிச்சலோடு இவர்கள் கொடுக்கும் தடையை எதிர்கொண்டு அப்போவுமே ரஷ்யாவை கைவிடாமல் செல்வது மிகுந்த சிறப்பான பாராட்டுக்குரிய செயல். திரும்ப சொல்கிறேன், காங்கிரஸ் நீங்கள் எதிர்க்கட்சி தான், ஆட்சிக்கு வரக்கு போட்டி போடுவீங்க, அது உண்மைதான், தேவையும் கூட. ஆனால் உண்மையை சொல்லி வாங்க. நாங்கள் வந்தால் மோடிஜியை விட நல்லா செய்வோம், இந்த காரியம் இவர் செய்கிறதை விட நாங்கள் இன்னும் பெட்டராக செய்வோம்னு சொல்லி பேசி வரணுமே ஒழிய பச்சை பொய்யை பேசி அருவருக்கத்தக்க முறையில் பேசி பொருளாதாரத்தில் வீழ்ந்து போய் கொண்டிருக்குன்னு சொல்லி இன்னைக்கு ராகுல் காந்தி பதிவு பண்ணுவது வெட்கத்திலும் வெட்கக்கேடான செயல். தொடர்ச்சியாக இந்தியா ரஷ்யாவை விட்டு கொடுக்காமல் இந்த எண்ணெய் வாங்குவதிலும் பொருளாதாரத்திலும், அதே சமயம் இன்னைக்கு பொருளாதார தடை கொண்டு வருபவர்கள் நாளைக்கு வேற எந்த பிரச்சனைக்கு வேணாலும் வரலாம். அவ்வளோ பொறாமை நம்ம மேலே. பாகிஸ்தான் இன்னும் வளர்த்தி விடலாம். அதனால் ஆயுதங்களையுமே ரஷ்யாட்டிருந்து வாங்கி இறக்குமதி பண்ணி நம்மளும் ஏற்றுமதி பண்ணி, அதே போல் பெண் அதிபர் சொன்னது போல் அமெரிக்கா மட்டும் ஒரே ஒரு நாடு அல்ல, உலகத்தில் எத்தனையோ 194 நாடு அதுக்கப்புறம் இருக்குது. அதையெல்லாம் பார்த்து நம்ம வியாபாரம் பண்ணிக்கிட்டு தொடர்ச்சியாக நேர்மையான முறையில் இவர்களை போன்று குயுக்தியுடன் இல்லாமல் ஆயுத வியாபாரத்தை கையில் எடுக்காமல் போட்டிகளை உருவாக்கி சண்டையை உருவாக்காமல் நேர்மையாக இதே முறையில் நம்ம ஓடிக்கொண்டிருக்கும் போது இந்த புதிதான வந்த நபர் மோடிஜி என்ற நபர் ஓடும்போது அவரை கரம் பிடித்து நம்ம ஓடும்போது பின்னாடி நம்ம எல்லாம் உழைச்சு ஓடும்போது 2035இல் நிச்சயமாக நம் கண்ணால் காணலாம், இந்த இந்திய தேசம், பாரத தேசம் உலகத்தில் பொருளாதார இராணுவ வலிமைகளில் முதல் இடத்தை நோக்கி இருக்கும். நன்றிகள்.